இங்கே இப்படி தான் அந்த கொட்டையெல்லாம் உடைச்சி உடைச்சி தண்ணிக்கே போடுறது. சுண்டங்காய் கறி காய்ச்சிறான்னு சொன்னா இப்படி இப்படி ஆடணும். சுண்டங்காய் கறி காய்ச்ச போ. அம்மா நல்லா அப்படியே வந்து உடைச்சி எடுத்துட்டாரு. அம்மா கால் ரெண்டு மேலே வைக்கிறது கீழே வைக்கிறது.
அது இப்போ எங்களுக்கு
பொங்குது நஞ்சு.
சாப்பாடு.
வாவ்.
என்னடி ராக்கம்மா பல்லாடி நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குத.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பிஸியா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு முத்தத்தில் நிற்கிறோமே. நம்ம ஏன் நிற்கிறோம்?
சமைக்க.
ஓ, இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு சமைக்க போகிறோம். இன்றைக்கு வந்து வளமை போல வந்து நாங்கள் சமைக்கிறோம் நாங்கள் தான். அப்போ இன்றைக்குமே வந்து சமைக்கிறாக்காண்டி தான் நாங்கள் இதில் வந்து நிற்கிறோம். என்ன உங்களுக்கு வந்து இன்றைக்குமே சமைக்கிறாக்காண்டி தான் நிற்கிறோம். என்னம்மா சமைக்க போறீங்க?
கறி.
இன்றைக்கு வந்து கறி சமைக்க போகிறோம். அதுவுமே வந்துட்டு
இன்றைக்கு நாங்கள் வந்து சுண்டங்காய் கறி வைக்க போகிறோம்.
சுண்டங்காய் கறி காய்ச்சிறான்னு சொன்னால் இப்படி இப்படி ஆடணும். சுண்டங்காய் கறி காய்ச்ச போகிறோம் என்னம்மா? ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்து சுண்டங்காயில் வந்துட்டு கறி காய்ச்ச போகிறோம். உங்களுக்கு வந்துட்டு சுண்டங்காய் கறின்றது எங்களுக்கு இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வீட்டேன்னு கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இன்றைக்கு தான் சுண்டங்காயில் வந்து கறி காய்ச்சிரோம்.
நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம பொருக்கா காய்ச்சி பார்ப்போம்.
ஓ, காய்ச்சி போவோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரைக்கும்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் சுண்டங்காயில் எப்படி கறி காய்ச்சோம்னா காட்ட போகிறோமே. நம்ம காய்ச்சின்னு இதை சாப்பிட போகிறோம்.
கறியை காய்ச்சி காட்டுவோம்.
கறியை காய்ச்சிட்டு இதை சாப்பிட்றோம். சும்மா வெள்ளைச்சோறு இருக்கு, வெள்ளைச்சோறு கிடக்கு.
நான் சாப்பிடல.
அப்போ வெள்ளைச்சோறு போட்டு நாங்கள் குழைச்சி குழைச்சி இப்படி திரண திரணை எடுத்து போட்டு அம்மாவுக்கு தீர்த்து அதை நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இப்போ நாங்கள் சுண்டங்காய் கறி காய்ச்சிட்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ நாங்கள் சமையல் செய்தாக்கன்னு வந்துட்டோம். உங்களுக்கு வந்துட்டு இதுலேருந்து தான் நாங்கள் சமைக்க போகிறோம். அப்போ தேங்காய் எல்லாமே வந்து சிறுவோணும். மற்ற சுண்டங்காய் வந்து பாருங்க. அன்றைக்கு நாங்கள் அச்சு வரைக்கும் அஞ்சு நாங்கள் என்ன இங்கே சுண்டங்காயை பாருங்க.
அன்றைக்கு என்ன ஃப்ரெஷ்ஷாக கிடந்தது வேண்டி வச்சே கிழமை கணக்கு. அதை ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தாலும் கிடந்திருக்கும்.
ஃப்ரிட்ஜில் வைக்கலையா போகுது?
இல்லை,
ஐயோ, உள்ளுக்கு எல்லாம் வரன்றது.
வாளி முடியில போட்டு விட்டேன். காய
சுண்டங்காயை பாருங்க. உண்மை வந்துட்டு கடலை கொட்டை மாதிரி தான் வந்துட்டு இதை நாங்கள் குத்தி எல்லாமே வந்து கறி காய்ச்சணுமா. அம்மா வந்துட்டு பிடுங்கி வைக்கிறானே
பச்சை பட்டாணி கடலை மாதிரி கிடக்கு.
அப்படியே இருக்கும் சமைக்க.
இல்லை, எனக்கு தெரியாது, நான் சொல்றேன் அப்படி.
இதை வந்துட்டு கத்திரிக்காய்ன்னு சொல்றது, சுண்டங்கத்திரிக்காய்
எனக்கு அது தெரியும், அது வேறு யாருக்கும்.
இல்லை, அதுதான் இது சுண்டங்கத்திரிக்காய் குத்தி போட்டு உரலால் ஏதாவது வச்சு குத்துறதாங்க, குத்தி போட்டுதாங்க கறிக்க போட்டு காய்ச்சதான் கேள்விப்பட்டேன் நான். இப்போ நாங்கள் தேங்காய் சிறுவாக்கணி மேலே இருக்கிறேன்னு என்ன இருக்கிறேன்னு சரியா படிப்பேன். கால் ரெண்டு மேலே வைக்கிறது கீழே வைக்கிறது.
அது இப்போ எங்களுக்கு என்ன மாதிரி வளமோ அது மாதிரி வச்சு திருவலாம். தோல்ல தூக்கி வச்சு கொண்டு திருவு.
தேங்காய் உடைக்கட்டேன், தேங்காய் உடைக்க.
இது அந்த தண் இளநீ எது மூத்துப்பட்டா கொஞ்சம் பிரச்சனை வரும்.
ஆமா, இளநியே இல்லையே நம்ம அதுல.
அது கிடக்கு துறக்கத்தான் வரும்.
அம்மா
கீழே விழுந்து.
என்ன அப்படி விழும் இல்லைன்னே பார்த்தீங்களா? அவ்வளோ வெள்ளம் அட தந்துக்கலாம் கவுத்துக்கு என்ன
அவங்க பேரே சொல்லாது.
அது அவன் பக்க போடுறான் என்ன
உள்ளந்தாரி பொடியல்
எல்லாம் படியல்லானே சீசன் வழியில தெரியாது.
1/4 கிலோ சதையும்
ஓ
5-6 எலும்பும் ஒரு இஞ்சி தோலும்
தனு சொன்ன தான் சொல்லுவோம்.
வச்சுக்கொண்டு குண்டளவு இது கோப்பைத்தான் திருவு பாதி இந்த திருவு தேங்காண்ட விலை தும்பெல்லாம் கிடக்குது.
சரி, எங்க போடுறது? இதுக்கு இதுக்கு போடுறது தெரியுது. தட்டினா தும்பு போயிடும்.
இல்ல தம்பியை கூப்பிட்டு சொல்ல எடுத்து வந்துருவான்.
தம்பி ஒரு கோப்பம் எடுத்துனா ஐயா. இங்க பாருங்க தம்பி, அம்மா வந்து என்ன உடைச்சு காட்டுறான்.
கஞ்சியா கிடக்கு எனக்கு சமைக்க.
அந்த கிட்ட கொண்டு நம்ம கையை கிள்ளி காட்டுங்க, அதை கிள்ளி காட்டுங்க, கிட்ட கொண்டு காட்டுறா. இங்க வாங்க, பட்டாணி மாதிரி வந்துட்டு இருக்கு.
இன்றைக்கு பட்டாணி தாளிப்பு.
நல்ல வடிவா மோதிரம் ஒன்று போட்டுருக்கு நங்கால. என்ன விலை?
ஐயோ வாங்கி தந்தேன்.
வேணும் எவ்வளவு அம்மா? வேண்டாங்கம்மா.
30-40 ரூபா.
ஒரு காலம் போடும்.
வீட்டை போய் கூட்டு.
ஆமாம், இதேக்கா நீங்கள் போட்டு போட்டு எடுக்கணும். இதுக்குள்ள எடுங்கம்மா. அதை
அது போடுறேன் போற பாரன் தட்டி போட்டு இது வீடு ஊட்டுறதுக்கு போறேன் தான்.
தம்பி இல்லை.
உண்மையா தான் நேற்று சத்தியமா பாத்தீங்கன்னு சொன்னா அம்மா இல்லத்தானே.
ம்
நேற்று நான் சமைச்சு முடிய இந்த எத்தெல்லாம் பொறுக்கி கொண்டு எல்லாம் கழுவி துணுசு சட்டிவான எல்லாம் வடிவா விம் சோப்பு போட்டு சட்டிகளில் புறம்பு கோப்பை புறம்பா எல்லாம் கழுவி கொண்டை கவிட்டுட்டு பேந்து வந்து பிராந்த கிச்சன் எல்லாம் ஒதுக்கி கூட்டி அதுக்கு பிறகுதான் பிராந்தில என்ன இருக்கா சொல்லி போட்டு தம்பிக்கிட்டு டியூஷனுக்கு போனேன்.
ஆ ஆ ம் ம் ம்
இப்ப பாத்தீங்கண்டா டியூஷனால வந்து 5 மணி ஆச்சுது. டியூஷனால வந்து பூக்கண்டு மற்றது அம்மா கத்தரி அதுகள் அதில் வச்ச பைத்தங்கண்டு எல்லாத்துக்கும் தண்ணி அள்ளி வடிவா இறைச்சி இங்கே இந்த பூக்கண்டுகளுக்கு எல்லாம் இறைச்சி தானும் குளிச்சுட்டு போய் பிராந்தி எழுதிட்டு.
ம் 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 ம்
எனக்கு இன்னும் ஒரு பிள்ளை இருக்குது.
நான் தேங்காய் தான் செய்வேன்.
ஐயோ தங்கமுங்கோ தங்கம். உறவு பாக்குற உறவுகளே ரெண்டு பிள்ளைகளும் தங்கம்.
தேங்காய் தானே.
அம்மாவை இருத்தி போட்டு வேலை செய்து தர்றோம்.
ம்
தங்கமும் உண்டு எனக்கு இருக்குது.
நானும் வேலை செய்வேன் நம்ம சரியா கொஞ்சம் முகம்படியே
இப்ப ஒண்ணும் செய்யலைன்னு நீதான் இப்ப சொல்லி காட்டுற.
இல்லை. நான் செஞ்சேன் தேங்காய்லாம் அரைச்சிட்டு அந்த விளையாட.
தேங்காய் எனக்கு ஒரு கொஞ்சம் நடுவால நான் இந்த தேங்காய் தெரியும் பிரச்சனையே காட்டுவேன்.
நான் நீட்டாக தான் திருப்பேன்.
பாப்பம் இருக்கா
உண்மைக்குமே இப்போ நாங்கள் தேங்காயெல்லாம் திருவோம். தேங்காய் திருவி போட்டு அப்படி அந்த சுண்ணங்காய் மேலே உடைச்சி எடுத்து போட்டு நாங்கள் கடைசியில் காட்டுறோம்.
தான் இந்த காயை குத்தி இதுக்குள்ள இருக்கிறத சீரை வச்சுட்டு ரெண்டு சொல்லினான்.
ம் ம் ஓ ஏ நல்லா தானே இருக்கு.
விடடா.
இங்கே இப்படி தான் அந்த கொட்டையெல்லாம் உடைச்சி உடைச்சி தண்ணிக்கே போடுறது.
அது இல்லட்டா கயிறா
ஆ
கத்திரிக்காய் கொட்டை மட்டும் இருக்கு.
கத்திரிக்காய் அதான் சொல்கிறேன். இது ஒரு கத்திரிக்காய்ன்னு சொல்கிறேனே அம்மா, சுண்டம் கத்திரிக்காய்.
தேங்காய் சுருகவே ஒரு கஷ்டமான வேலை என்ன?
அப்ப இப்போ ஒரு குறைக்க தேங்காய் திருவுறதுக்கே இந்த அளவு பாடண்டா.
தொதல் எதுவும் செய்யறேன்னா பிடிச்சி சுருகணும்.
நான் அந்த பகுதிக்கு நான் எப்பவும் இல்லை.
வீட்டை ஒருக்கா தான் செஞ்சாங்களே தொதல் ஒருக்கா தான் செஞ்சாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
நான் செய்யல. நான் அந்த பகுதிக்கு வரணும் ஐயா, என்னாலே இல்லாது
ம்
ததல் கண்ட.
இங்கே போய் நான் கொண்டு திருவிழா பேட்டை அவனை கிட்ட கொண்டாந்து காட்டுறாங்க.
தெரியுது இதில் இருந்தால் என்ன ஒருத்தருக்கு தேங்காய் திருவ தெரியா பாருங்க.
இங்கே வாங்க ஒருக்கா, இங்கே வாங்க. இப்படி தான் எங்கள் இடத்துல தேங்காய் செய்கிறாங்க. இங்கே
இதெல்லாம் அம்மம்மாவுக்கு தான் தெரியும்.
சரியா நான் திருவி போட்டு பார்ப்பேன், குத்தி எடுத்துட்டேன். சரியம்மா, இப்போ என்ன செய்கிறீங்க?
இங்கே எல்லாம் உடைச்சிட்டேன்.
வந்துட்டேன்.
ஆ
இங்கே இதுக்கு நிறைய இது கிடக்குது.
இங்கே பாருங்க, அம்மா நல்லபடியாக வந்து உடைச்சி எடுத்துட்டா. இது என்ன அந்த கருப்புக்கு அதே என்ன எடுக்கணுமா எல்லாத்தையும்?
அந்த கருப்பு கருப்பாக என்ன
தண்ணி ஊற்ற வரும் மேலால் இப்படி போட்டுட்டு ஊற்றிட்டு
ஆ
ஜாம்பழம் மாதிரி இருக்கிறது. ஜாம்பழம்
ஒரு நாள் ஜாம் செஞ்சு காட்டும். தக்காளியில்
அது இந்த தக்காளி பழம் மெலிஞ்சால செய்யுது.
நெல்லிக்காயிலையும் செய்யலாம் இல்லை?
வேந்து செய்யும்.
உங்க டீச்சர் செய்கிறவா நெல்லிக்காயில்
என்னதில்ல ஜாமா நல்லா இருக்குமா? சாப்பிடுவாது நீ?
நல்லா இருக்கு. ஏன்னா பிடிக்கும் நெல்லிக்காயில்.
புளிக்காதடா, புளிக்காது.
தெரியும் செஞ்சு விற்கிறவா.
வேண்டி சாப்பிடுமேம்மா.
கொஞ்சம் கழுவி கொண்டு வரட்டேன்.
ஓ கழிக்கணும். இவாங்க நல்ல வடிவாக நாங்கள் இப்போ எடுத்துட்டோம் இதை. இதுக்கு நாங்கள் கழுவி எடுப்போமே, நல்ல வடிவாக இருக்கா? சரியம்மா, இப்போ நீங்கள் என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க?
நான் இப்போ வெங்காயம் மிளகா வெட்டுறேன்.
நாங்கள் வந்து அவளை அட்டுவாங்க வெங்காயம்.
ம்
இப்போ அம்மா இல்லாவடியா வினிஷான அடுப்பு முடி திறப்புறேன்.
வெங்காயம் மிளகாய் வெட்டுற அஞ்சாறு சுண்டங்காயம் கழுவி எடுத்தாச்சு.
இப்ப நான் அம்மா கதை விட்டு கேட்டேன், கடையில சுட சுட ரொட்டி ஓடுறாங்க.
என்ன? ஆ
அப்பா சொன்னவா எல்லா இடத்துலயும் போடுவாங்கல்ல. அப்ப நான் வாங்கித்தாங்க கொண்டு அங்க வாங்கி தாரேன்னு சொல்லிட்டா.
ம் ம் ரொட்டிக்கு நல்லா இருந்த கறி என்ன?
எப்ப எப்ப சொன்னான்?
இந்த கறி சரியில்லை, அது அதோட வரும் முன்ன
இப்போ சுண்டங்காய் வந்துட்டு மணியாக இருக்குன்னு சாப்பிடு சோத்தோட
ஆ சோறும்
சொன்னாங்க. வாசமே சும்மா
நல்லா இருக்கு.
இனி நான் புட்டா விட்டு
சுண்டங்காய் எல்லாம் வந்து கழுவி வச்சாச்சுங்க. கழுவி வச்சுக்கிட்டு இஞ்சால அம்மா வெங்காயம் மிளகாய் எல்லாம் வந்து நல்லபடியாக வெட்டி கொண்டு இருக்கீங்களா என்ன?
ஐயோ இனி மூடி போட்டு பார்ப்போம்.
இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். அடுப்பை மூட்டி போட்டு பார்ப்போம்.
ரம்பையிலே மாஞ்சாச்சா
ரம்பையிலையும் போட போகிறீங்களேம்மா?
எல்லாம் போட்டா நல்லா இருக்குமே.
நல்ல வாசமாக இருக்குமே. நம்ம இப்போ அடுப்பை நாங்கள் மூட்டி போட்டு காட்டுறோம்.
அது எங்க எடுத்த நீங்கள்?
இப்போ அடுப்பு மூட்டியாச்சு.
ஓ இப்ப அடுப்பு மூடிட்டோம்.
இப்போ என்ன செய்ய போறீங்க? ம்
இப்ப எண்ணெய் விட போறோம்.
அடுப்பு மூடினா என்ன விடாம போடுவோம்னா தெரியும் தான் எங்களுக்கும்.
இது முதல்ல பார்த்தீங்களென்றால் நான் சுண்டங்காய பொரிப்போம்.
ஆமாம், சுண்டங்காய் பொரிச்சு எடுக்கணுமோ?
பொரிஞ்சு நல்லா பொரிஞ்ச வெங்காயம் இடையில போடலாம் தானே. பேந்தன் பொரிச்சு
ஆ
வாசம் தூக்குதா
பட்டாணி மாதிரியே கிடக்கு என்ன?
பச்சை பட்டாணி.
இல்லையா? பட்டாணி செய்யற
ம்
பாத்தியா அறிவை?
இப்போ எத்தனை மான்றாணி?
அறிவை பாத்தியோ? சுண்டங்காயில பட்டாணி செய்ய சொல்றோம்.
எனக்கு தெரியும், நீங்களா சமைக்கிற, நீங்க கேட்கறது கேட்டு தெரிஞ்சு கொள்ளுறது.
சுண்டம் கத்தரிக்காய்.
எனக்கு அப்படி தெரியாது.
சுண்டம் கத்திரிக்காய் நான் சொல்றது கத்திரிக்காய் மாதிரி உங்களுக்கு விதைகள் எல்லாமே இருக்குது.
அது இருக்குது.
அது ஜாம்பில கொட்டை மாதிரி
விட்டு ஜாமரம் வச்சா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
தாத்தாலே வாங்க பின்னால மாமரத்தால கொட்டும் தேக்கால கொட்டும் எல்லாமே இல்லாம கிடக்கு.
ம்
வடுற கோயில் இல்லை வேற
விரட்டுக்கும்
துதுலி துதுலி போறேன்.
சொல்லன் இந்த முறை ஒரு இடம் இல்லை.
இந்த வருடம் போகக்கூடாதா?
வென்ற கோயிலும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்கே இது நல்லபடியாக வந்துட்டு பொரிஞ்சு கொண்டு வரட்டுமே நம்மா. என்னண்ணே அம்மா, நல்ல வடிவாக பொரிக்கட்டுமே.
சாமியை தேடி நாங்கள் போகக்கூடாது. பொரிஞ்சு கொண்டு வருது. இந்த வெங்காயத்தையும் போடுவோம்.
ம் ஓகே.
சும்மா வதங்கிருமாங்க மகண்டு வருமுங்க.
போட்டா தான் எல்லாம் பொரியும். வெங்காயம் மினுசு அள்ளி போடாத உங்க பாத்தியா பழக்கத்தை இப்படி சொல்ற பழக்கம் அம்மா.
ம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பையிலையும் போட போறீங்களா?
ரம்பையிலையே படக்கலாமுங்க.
எல்லாம் போட்டாச்சு.
எல்லாம் போட்டு பொரிய வைக்கணும்.
அவசரப்பா அது இது சுண்டங்காய் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. சுண்டங்காய் பொரிஞ்சு கொண்டு வந்துடுத்து.
ஓ
அப்ப வெங்காயம் நல்லா பொரிக்கல, இதுவும் நல்லா பொரிஞ்சிடும்.
கொதிக்கிற பழம்
ம்
அப்ப எம்பன அள்ளி போட்டு அப்புறம் வெங்காயத்தை போட்டு பொரிச்சு இந்த காத்துக்கு இருந்து கொண்டு கடம்பையில பார்க்காம.
ம்
ஆனா இந்த பொரிஞ்சு கொண்டு வரைக்குள்ள எப்பவும் கொஞ்சம் உப்பு போட்டாலும் அது சொல்றது நல்லா இருக்கும்.
ஓ அது இன்றைக்கு இல்லையம்மா, அது எப்போ உங்களுக்கு தெரியும்.
குப்பையிலேயே இந்த உப்பில்லா
அப்பதான் இந்த காயெல்லாம் பிடிக்கும்.
ம்
பண்டம் குப்பையிலேயே.
இப்ப போட்டாச்சல்லோ. இனி
ஏ நல்ல வாசம் கொண்டு வருது நம்ம பார்த்தீங்கம்மாண்ணே, நல்ல வாசம்.
இது கொஞ்சம் பெருஞ்சீரகம்,
பெருஞ்சீரகம் அதிப்பாங்கம்மா. கையை காட்டாமா, அதேக்கா காட்டணேம்மா. அது சின்ன சின்ன டப்பிகளுக்காக அம்மா வாச்சிக்காங்க வேற. நான் முதல்ல வந்து காட்டியிருப்பேன்.
வெந்தயம்.
இங்கே வெந்தய டப்பி.
வெந்தயம் போட்டா நல்லா கத்திரிக்காய் கண்ட வெந்தயம் போடுவோம் நாங்கள் தானே.
ம் தம்பி சாப்பிடுவாங்க வெந்தயது.
நான் சாப்பிட வதங்க வதங்க போடுவேன்.
தம்பி சொன்னாலே எனக்குண்டா கத்திரிக்காய் கறி மாதிரி இருக்கும்.
ம்
எனக்கு வேண்டாம் இந்த கறி.
இல்லையடா வினுசு, நீ சாப்பிடடா வினுசு, நீ சாப்பிடடா வினுசு, இல்லாட்டா நாங்க கொட்டி போடுவோம் அப்படி சொல்லுவேன் சொன்னீங்க.
அதுதான் உண்மைக்குமே நல்ல பொட்டாணி கறி மாதிரி தான் வந்துட்டு வருது. இங்க பாருங்க. வா, நல்ல ஒரு வாசம் வருது.
பொரிச்சு போட்டு சாப்பிடுவோம். வாவ்.
நல்ல ஒரு வாசமாக கிடக்கு என்ன
பொரியட்டுமே
பொரியல் நல்ல வடிவா பாளையம் போடுறீங்களே.
சாப்பிடுக்கலாம்.
கொதிக்க புளி விடணும்.
நான் ஒரு பாட்டுல பாட போறேன்.
களி ரெடி ஆயிடுச்சு.
இது கறி ரசிகர்களே சொல்லுங்க.
அவையில இப்போ நீ பாட்டு போட்டாதான் தெரியுமா என்ன பாட்டு என்னென்று பாட்டு.
இல்ல நீ சொல்லு, என்ன பாட்டு பாடுறது? என்ன பாட்டு? இந்த பாட்டு பாட்டு. நான் ஆடை விட்டால்
ம் நீ ஆணை விட்டாலோ?
எங்க இருந்து விட்டேன்?
என்ன பாட்டு
நீ அந்த பழைய காலத்து பாட்டு ஒன்று பாடுவியா தெரியுமே? வீட்டு அண்டைக்கு பாட சொல்லி நீ பாடாம
பாட்டு மறந்துட்டேன்.
மறந்துட்டியே.
நான் விட்டால்
ஆமாம், அண்டைக்கு என்ன பாட்டு நீ அம்மா பாடினா செல்லக்கிளி இப்போ பாடுவார். ஒளிமயம். அப்போ
என்ன பாட்டுண்டா?
ம்
என்ன பாட்டு?
தூளை போடுங்கம்மா. நல்ல பாட்டு தானே? என்ன பாட்டு?
ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி தூள் கொதிக்கட்டும்.
ஓ கொதிக்கணுமே, நல்ல வடிவா வந்துட்டு கொதிச்சு கொண்டு வரட்டுமே.
குஞ்சு குஞ்சு எடுத்து
தூளை கிண்டி விடுங்கம்மா அப்படியே.
வார ஓடியா
இந்த பாட்டு ஒன்றும் வராதா? எனக்கு விசராக்க போகுது.
சரி, அப்புறம் ரொட்டி இல்லை போ,
நான் பாடுறேன்.
ரொட்டி கண்டிப்பாக அடுவான்.
இப்போ பாடுவா. அதுதான் நல்ல வடிவாக கொதிச்சுன்னா கலர் தான் வடிவு இல்லாமல் கிடக்கு.
அது நல்ல வடிவா ரெண்டு வரும்.
அம்மா சட்டியில் கைப்பிடி எங்கேயம்மா? சட்டியில் கைப்பிடி.
அடிவாட்டு பொண்ணு.
சண்டை போனது எந்த நாட்டோட சண்டை போனது?
ஈரா
நீதான். சரி, நான் கொதிச்சு. சரியம்மா, இப்போ கறி ரெடி ஆயிட்டுது.
இவனே அடிச்சு கொல்லாம வச்சிருக்கிறாங்கல்ல போல.
சாடனேம்மா இங்கே பார்த்து.
தம்பி இன்றைக்கு ஒரு பழைய பாட்டு பாட போறான்னு மாதிரி இருக்காங்க.
தம்பி இந்த பாடுற பாட்டு பாடுறார்
என்ன பாட்டு?
அதான் கேட்குங்க, இப்போ என்ன பாட்டு பாட போறோம்.
பாட்டு.
என்னடி ராக்கம்மா பல்லாடி நலிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செருப்பு என்னை சிவப்பு என்
சிவப்பு
மச்சு
நெஞ்சு குலுங்குதடி. அங்கால தெரியாது.
தெரியாதே. நம்ம கறி ரெடி ஆயிட்டம்மா.
இல்ல கிடாக்கு.
பாப்பன் ருசி பார்த்து பாப்பன் ருசி.
ருசி கொடுங்க, அவன் ருசி பார்க்க கொடுங்க. அவன் உதவலுக்கு தான் சரி.
சரி
அள்ளி ஊத்துனேம்மா.
எனக்கு இந்த ராத்திரியோட தாங்கிறாங்க.
சரி அம்மா, இப்போ என்ன செய்யணும்?
இப்ப கறி பக்கம் பத்தி முறி விரட்டுக்கும். இல்ல காத்தல்லோ காத்தல்லோ காத்தல்லோ.
உறவுகளோட கொஞ்சம் கதையங்க வேணம்மா. ஓ
அப்ப காத்துக்கு கொஞ்சம் கடுமையாவ காத்தடிக்க நூறுது.
ஆ சரி, நீங்க உறவு சொல்லுங்க அப்படி சொன்னாங்க.
என்னட்ட உறவுகளே, எங்கட வீடியோ பார்த்து சப்போர்ட் தாங்கோ.
அம்மா அருவால பொங்கி வருதுடா போய்.
எங்களை உங்களுக்கு பிடிக்குமோ?
ஓ
இது என்னத்தோட டேஸ்ட் பண்ணி பாக்குறது மாவு?
எங்களுக்கு உங்களை பிடிக்கும்.
ஆ
இது என்னத்தோட சாப்பிடுறவா சும்மா
இந்த கதை கதையா இருந்தாலும் அவன் எங்க காரியத்துல கண்.
பொங்குது நெஞ்சு.
சாப்பாடு எப்படி இருக்கும்,
ஆ
இல்ல அதான் என்னத்தோட சாப்பிடுற?
என்னத்தோட சாப்பிடுறது, கறியத்தான் சாப்பிட்டு பாக்குறது.
அதான் இல்ல இல்ல சோறோட சாப்பிட மாட்டேன் நான்.
டேய் கோப்பைக்கா போய் சோறு போட்டுனா போ. சரி, கொதிச்சு நல்லா அப்படியே ரக்கிற பருவத்தில் வரட்டு நாங்கள் காட்டுறோம்.
கறி நல்லா வத்தணும்.
ஓகே, இங்கே வந்துட்டு நாங்கள் இப்போ சமையல்லாம் முடிஞ்சுது நம்ம.
இங்க வேற
இங்கே பாருங்க கறியே.
அவன் இவ்வளவு எவ்வளவு வேணும்.
வாவ், தம்பி சோறுமே வந்து போட்டு வச்சுக்கான் எனக்கு என்ன சாப்பிட போகிறோம். நான் சுண்டங்காய் கறியல்னு சொன்னால் தம்பி தான் டேஸ்ட் பண்ணுவான் மரக்கறியல்ண்டா.
சிக்கன் கறியில என்ன டேஸ்ட் பண்ணுவான்.
அதுதான் தம்பி சாப்பிட்டு 2 நிமிஷத்தாலாம் சொல்லணும் நீ.
நான் பார்த்து சொல்லிட்டேன்.
கத்திரிக்காய் மாதிரி இருக்குமே.
சுண்டக்காய் கறியெல்லாம் இதெல்லாம் தேடுற ஈஸிங்க. கொஞ்சம் எங்களை கிழுவாங்க இதுல எல்லாம் அவ்வளோ கடவுளே நான் விளையாடுறேன் நான்.
நீ வேணும் அந்த கிழுவங்காய் நினைக்கிறான் அம்மாவன்.
அது பாவம் ஒன்றும் தெரியா. ஆனா இந்த கத்திரிக்காய்
நல்லா இருக்குல்ல என்ன? நல்லா இருக்குல்ல?
என்ன மஞ்சள் ஊட்டுறேன் உனக்கு ஊட்டுறேன் வாங்க நீ வாங்க.
இல்லையா?
ஏமா அதுதானே படி சாப்பிடு சாப்பிடு.
சரி
உண்மையிலேயே சொல்ல வார்த்தை இல்லைங்கோ.
நாளைக்கு போய் பாரு சாப்பிட்றா டேய், அள்ளி சாப்பிடு.
நல்லா கிடக்குடா, நல்லா கிடக்குங்க கறியும் நல்லா.
ம் இந்த கறியை பார்க்க தான் ஆசை. நல்ல எண்ணெய் படந்து நல்ல வடிவா வந்து வந்திருக்கேன்னு.
இங்கே
வாவ்.
திக்கான கறி.
ம்
இங்கே பொதுவாக பிரட்டில் வச்சா தானே பிடிக்கும்.
ம் எங்களுக்கு தண்ணி கறி வந்து பிடிக்காது. சில பேருக்கு வந்து தண்ணியாக செய்கிறது பிடிக்கும் எனக்கு கறி. நாங்கள் வந்து நம்மளாவே இப்படி தான் சாப்பிட்னாங்க. தம்பியுமே வந்து இப்போ சாப்பாட்டுக்காரன் நல்லா கூடா
சரி முடிச்சு விடு.
முடிச்சுடா பிடிக்கும்.
உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
ம்
எனக்கு பெஸ்ட் வேண்டாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணா இந்த சுண்டங்க
ம்
கறி வரும். இதோட உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
உண்மையில இந்த சுண்டங்காய் கறி காய்ச்சின எப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்க கொமெண்ட்ஸில்.
ம்.
இதோட உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.